அன்பர்கள் அனைவருக்கும் தெய்வீக வணக்கங்கள். All in one Nandini channel அன்பர்களை உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்தி வாய்ந்த கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அன்று கல் உப்பில் இந்த ஒரு பொருளை மறைச்சி வைங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் அது தீரும். இதன் மூலமாக செல்வ வளம் பெருகுங்க. ஆரம்பிக்கும் முன்னோர்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்க அமாவாசை வழிபாடு எப்போது செய்வது, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கார்த்திகை அமாவாசை அன்று அனைவரும் தவறாமல் இந்த விஷயங்களை செய்யுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். தெய்வீக எண்ணங்கள் சேன் உங்களுக்கும் தோன்றும். நீங்கள் இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சக்தி வாய்ந்த மாதம்னா அது இந்த கார்த்திகை அமாவாசை அப்படின்னு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாதம்னா தான் இதை சொல்லலாங்க. மாதங்கள் நமக்கு பல பலன்களை பெற்றுத்தரும். இறை வழிபாட்டிற்கும் சரி, நம்ம செய்கின்ற சில பரிகாரங்களுக்கும் சரி நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அந்த வகையில் இன்று சனிக்கிழமையோடு வருகிற இந்த கார்த்திகை அமாவாசை நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் தீருவதற்கு இதை எல்லாமே தவறாமல் செய்யுங்க. இதனுடன் சேர்த்து அந்த கல் உப்பு வழிபாடும் செய்யுங்க. என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தான தர்மங்களில் மந்திர பாராயணம் செய்கிறதும் எல்லாம் ஒரு நல்ல நாள். ஏன்னா இந்த நாளில் நம்ம எது செய்கிறோமோ அது பல மடங்கு அதிக பலன்களை கொடுக்கும். இந்த நாளில் இந்த வழிபாடு நம்முடைய முன்னோர்கள் சூட்சம வழிபாடு செய்கின்றது ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வாதமும் செய்வாங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியம். இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய வழியை இது நமக்கு பெற்றுத்தரும். அமாவாசை வழிபாடு என்பது பண்ணுறது பார்த்துடலாம். நான் இன்று பத சனிக்கிழமையோடு இந்த அமாவாசை வருகின்றது. அதாவது சனிக்கிழமையோடு பிறப்பது விசேஷங்க. பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். சனி பகவானுடைய வழிபாடு செய்யணும் அப்படின்றவங்க விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்க விருப்பம் இருந்தால் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தர்ப்பணம் கொடுங்க. அவங்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய செய்தால் அதன் மூலமாக நமக்கு அவர்களுடைய ஆசி கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவுகளும் வராது. சில குடும்பத்தில் என்னதான் பரிகாரம் செய்தாலும் பழிக்க எங்களுக்கு காசு வந்தாலும் வீட்டில் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. முன்னோர்களுடைய சாபம் அந்த வீட்டில் இருக்கும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா சில சிலதெல்லாம் நாம் செஞ்சிடணும். பிரச்சனை தீரும், திருமண தடை நீங்கும். நீண்ட காலமாக குழந்தைக்காக காத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் வளர்ச்சியும் இருக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பை வைத்து தான் இந்த வழிபாடு பண்ண போகிறோம். இது நம்மளுடைய பண பிரச்சனை உள்ளிட்ட எல்லா விதமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாக இது சரி செய்யுங்க. முதல்ல அமாவாசை திதி எப்போது ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை திதி இன்று காலை பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அமாவாசை வழிபாடு சனிக்கிழமை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இரவு தான் வந்து அமாவாசை முழு அமாவாசையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இந்த அமாவாசை திதி எந்த நேரத்தில் முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அமாவாசை வழிபாடு செய்கிறது இரவு நேரத்தில் அமாவாசை வழிபாடு செய்கிறது எல்லாமே ஆரம்பிங்க. நான் இன்று செய்ய முடியல சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் அமாவாசை தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் சனிக்கிழமையில் இன்று காகத்திற்கு முக்கியமாக நீங்கள் சாதம் வைக்கணும். அப்படி சாதம் வைக்கும்போது சிறிதளவு நெய், கருப்பு எ எள்ளு வந்து கருப்பு வந்து கலந்துக்குங்க. கொஞ்சமாக நெய் கருப்பு எள்ளு கலந்து வைக்கணும். முக்கியமாக இது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். பாற்கடலை கடைந்த போது நிறைய பொருட்கள் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் மகாலட்சுமி தாயாரும் இந்த கார்த்திகை அமாவாசையை மகாலட்சுமியின் திரு அவதார தினமாக நம்ம பார்க்கலாம். அதனால் கார்த்திகை அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். மகாலட்சுமி வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள், முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். அதனால் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடும் தவறாமல் பண்ணுங்கள். காலையில் வீட்டில் எழுந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் எல்லாமே வச்சிருங்க. கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் இதெல்லாம் பிசைஞ்சு ஒரு உருண்டை மாதிரி செய்தும் நீங்கள் குருவிகளுக்கு காக்கைகளுக்கு வைக்கலாம். இல்லை வெறும் சாதத்திலேயும் நான் சொன்ன சில விஷயங்களை செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நாய்களுக்கும் உணவு வைங்க. சரி, நாளைக்கு ம இன்னைக்கு மகாலட்சுமியோட அவதார தினம்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கக்கூடிய கல் உப்பை வைத்து இப்போ ஒரு வழிபாடு பண்ணிக்கலாம். இன்று காலையில் நான் சொன்ன நேரத்தில் ஆரம்பிங்க. அதாவது அமாவாசை திதி ஆரம்பிக்கிற நேரம் பதினோரு மணி, அந்த இல்லது ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. மதிய நேரம் முடிந்துடும். கல்லுப்பில் வழிபாடு செய்கிறது இரவு நேரம் செய்யுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே செய்ய ஆரம்பிக்கலாம். இது குபேரலட்சுமியின் அருளும் கிடைக்கும்.
அஷ்டலட்சுமியினுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். கல்லுப்பு பாக்கெட்டை எடுத்துக்கோங்க. அந்த கல் உப்பில் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கட் பண்ணி ஒரு பாட்டிலில் நிரப்பிக்கோங்க. அதாவது பீங்கான் ஜாடியில் நிரப்பிக்கோங்க. ஏற்கனவே இருந்தாலும் அதில் சிறிது சிறிதளவு கொஞ்சம் அதை வந்து நிரப்பி ஒரு ஐந்து ஒரு ரூபாய் நாணயம் வந்து அதில் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே வைக்கும்போது ஒரு சிவப்பு நிற துணியில் வந்து நாணயங்களை ஒரே ஒரு நாணயம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது துணியில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே சிவப்பு நிற துணியில் வச்சு முடிச்சு மாதிரி கல் உப்பு மறைச்சி வைங்க. இந்த கல் உப்பு மேலே நீங்கள் வந்து அதுக்கு மேலே கல்லுப்பை நீங்கள் வந்து கொட்டிடலாம். உப்பு தான் நம்ம சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்த போகிறோம், சேர்த்துக்க போகிறோம். ஆனால் அதில் இருக்கிற பொருட்களை நல்லா சிவப்பு நிற துணியில் முடிச்சு மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த முடிச்சு வந்து அந்த இதுலேயே இருக்கணும், கல் உப்பிலே இருக்கணும். அடுத்து வரக்கூடிய இதை நீங்கள் தனியாக தான் இது சமைக்க மாட்டேன் மாட்டோமே அப்படின்னு கிச்சனில் வச்சிடலாமா அப்படின்னா தென்கிழக்கு மூலையில் இதை வச்சுருங்க. நீங்கள் இந்த கல் உப்பு எடுத்து பயன்படுத்தணும்னு கூட அவசியம் கிடையாது. தென்கிழக்கு மூலையில் உங்களுடைய சமையல் அறையில் ஒரு இடத்துல இருக்கட்டும். இது வந்து ஏன் நம்ம இந்த சிவப்பு நிறம் முடித்து வைக்கிறோம் க கல்லுப்பில்? முதல் விஷயம் கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அந்த சிவப்பு நிற துணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவப்பு நிறமும் மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நிறம். சுக்கிர பகவான் ஆதிக்கம் நிறைந்த பொருள். வெள்ளை அப்ப வெள்ளையம் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான அந்த நிறத்தை சிவப்பு நிற துணியும் சேர்த்து அதில் நாணயங்கள் எல்லாம் சேர்த்து வைக்கும்போது இவர்கள் இரண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் வைங்க. வீட்டில் எப்பொழுதுமே பணப்புழக்கம் இருக்கும், பண கஷ்டம் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. வருடத்திற்கு ஒரு முறை இதை எடுத்து மாற்றிக்கோங்க. இந்த கல் உப்பு கொண்டு போய் கரைச்சிடுங்க. ஓடுகிற தண்ணியில் கரைச்சி திரும்பவும் அந்த பொருட்களை பயன்படுத்திக்கோங்க. அதாவது அந்த வெள்ளியையும் அந்த நாணயத்தையும் திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். இந்த கார்த்திகை அமாவாசை அன்று உங்களுக்கு குடும்பத்தில் பண கஷ்டம் இல்லாமல், வறுமை இல்லாமல் சுபிட்சம் வாழ்க்கை நீங்கள் வாழலாம். தவறாமல் அனைவரும் இன்றைய நாளை மகாலட்சுமிக்கு உரிய இந்த நாளில் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு அதீத பலன்கள் நிச்சயமாக காத்து கொண்டு இருக்குங்க. இன்று முக்கியமாக மகாலட்சுமிக்குரிய நூற்றி எட்டு போற்றிய சொல்லுங்கள். கனகதார ஸ்தோத்திரம் சொல்லலாம். உரிய அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். வீட்டில் சிலை வைத்திருந்தால் இன்று வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை, தீப தூப ஆராதனை எல்லாமே நீங்கள் செய்து வழிபாடு பண்ணுங்கள். இன்றைய தினம் ஏற்றத்திற்குரிய முக்கியமான ஒரு தீபத்தையும் சொல்கிறேன், அதையும் பார்த்து பயன்படுத்திக்கோங்க.
உங்களுக்கு ஒரு வேளை வந்து வெள்ளி வந்து இல்லை அப்படின்னா கொலுசில் போட்டிருப்போம் இல்லைங்களா, அதில் அந்த முத்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முத்துக்களை கூட பயன்படுத்திக்கலாம். எனக்கிட்ட வெள்ளியே கூட இல்லைங்க அப்படின்னா கூட நீங்கள் காயின் மட்டுமே சிகப்பு நிற துணியில் வந்து மூட்டையை கட்டி அதை வந்து நீங்கள் அந்த கல்லுப்பு ஜாடி உள்ளே வச்சு மேலே கல்லுப்பு கொட்டிடணும். அதுக்குள்ளே இது இருக்குது அப்படிங்கிறதே வந்து யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. உங்களுக்கு இது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.